வீட்டை பாதுகாக்க நம்ம நாய் வளர்க்குறோம். ஆனால் நாட்டை பாதுகாக்க ஒரு நாய் உருவாக்கி இருக்கிறாங்க. அது அமெரிக்காவோ ரஷ்யாவோ கிடையாது, இந்தியா. ரொபோட்டிக் நாய்கள். இந்த ரொபோட்டிக் நாய்கள் மூலயமா நாட்டை பாதுகாக்க கொண்டாந்துருக்காங்க. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஜெர்மன் ஷெப்பர்டு ஒரு நாய் ஒன்று பார்ப்போம். இந்த ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஆக்சுவலாக நேம் என்னென்னா வார் டாக்ஸ் அப்படின்ற பேர். இதில் வந்து கிட்டத்தட்ட 5-6 வகைகள் இருக்குது. இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு தான் வந்து அந்த காலத்தில் அந்த கன்னி வெடிகள்லாம் இருக்கும்பொழுது, எதிரிகள் பக்கத்தில் இருக்கும்போது ஊடுருவி போய் அவங்கள போய் தாக்கி பல நாய்கள் உயிரிழந்திருக்கு. அதில் K7 ஒரு நாய் பற்றி ஒரு படம் கூட வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு நாய்களை வந்து பயன்படுத்துகிற விஷயம் மிலிட்ரியில் இருக்குது. ஆனால் இந்தியா ஒரு சூப்பர் டெக்னாலஜி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திராவிட கட்சிகள் இந்தியா வந்து ஒன்றுமே பண்ணலை, இவங்க எந்த டெவலப்பும் பண்ணலை அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பொய் பிரச்சாரமாக பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா தெளிவாக இருக்கவங்க கேட்டுங்க. அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனி மூலயமா பல கம்பெனிகள் வந்து இந்தியாவில் வந்து வளர்ந்துட்டு வருது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து தமிழகத்துல இருந்து நடக்குது. ஒரு சவுத் இந்தியாவில் பெருமளவான ஒரு இன்வென்ஷன்லாம் நடக்குது. அப்படி நடக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு தான் வந்து இந்த ரொபோட்டிக் நாய்கள். இதை வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஜென்டெக் அப்படின்னக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா நாய் மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 4 கால்கள், அந்த மூக்கு மாதிரியே அழகாக, அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஒரு டாய் மாதிரியே இருக்கும். கிட்டத்தட்ட 80 கிலோ வரைக்கும் மனிதர்களை வந்து உடலில் வந்து தூக்கி செல்லும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளோட எல்லைக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தும். அதே மாதிரி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் கூட அது மேலே வச்சு ரிமோட் கன்ஸ்லாம் கூட வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். அந்த நாயை வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக யூஸ் பண்ணலாம். மனிதன் போகாத இடத்துல கூட தங்களை கால்களை மடித்து ஊடுருவி போகக்கூடிய அளவுக்கு அந்த நாய் வந்து ஒரு அற்புதமாக வந்து அந்த டெக்னாலஜி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வளர்ச்சி எப்படி நடக்குது அப்படின்னா இந்த தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி மூலயமா நான் கடந்த நிதியாண்டில் 23-24 நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட அந்த அமௌண்ட் மூலயமா இப்போ எவ்வளோ இப்போ ஆயிருக்கு தெரியுமா? 1,27,000 கோடிகள் வந்து இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு வந்து உருவாகியிருக்கு. நம்ம பல நிறுவனங்கள் உருவாகிருக்கு. நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம்னா வெளிநாடுகள்ல இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணுவோம். மோடி அவர்கள் தலைமையில் இருக்க ஆட்சியில் வந்து இப்போது இந்தியா உலகம் முழுக்க வந்து இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் பல டெக்னாலஜி தொழில்நுட்பங்களை வந்து விநியோகம் செய்கிறாங்க, அதை வந்து சப்ளை பண்ணுறாங்க. பலவிதமான கம்பெனிகள் வந்து இங்கே வந்து வளர்ந்துருக்கு. இது உங்கள் குழந்தைங்களும் வரலாம், நாளைக்கு உங்களோட பிள்ளைங்களும் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி மூலியமாக பெரிய ஆளாக வரலாம். அதனால சரியான அரசை எப்பயுமே தேர்ந்தெடுங்க. கண்மூடித்தனமாக இங்கே அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் காட்டுறதை நம்பாதீங்க. இதில் உண்மையான தகவல், மத்திய அரசு திட்டங்கள், மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய அற்புதமான விஷயங்கள், இந்த டெக்னாலஜி பற்றிலாம் எதுவுமே அந்த வளர்ச்சியை பற்றிலாம் காட்டுறதே இல்லை. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாராய வளர்ச்சியும் கஞ்சா வளர்ச்சியும் தான்.
நன்றி. இந்தியா வந்து பெரிய அளவு மேலும் வளர இந்த மாதிரி தகவல்களை உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களோட இந்த லைக் பண்ணுங்க, எல்லா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்குமே இந்த மாதிரி வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க.